அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, எந்த ஒரு மனிதரையும் இறைநேசர் என்று சொர்க்கவாசி என்று நாம் சொல்ல முடியாது, சொல்வதற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்ற விவரங்களையும், யாரை பற்றி அல்லாஹுவோ ரசூலோ சொர்க்கவாசிகள் என்று சொல்லி இருக்கிறார்களோ அவர்களை குறித்து மாத்திரம்தான் நாமும் சொர்க்கவாசி என்கிற சொல்லை, நல்லடியார் என்ற சொல்லை பிரயோகிக்க வேண்டும் என்பது பற்றியும் நிறைய சான்றுகளை நம்ம பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியில் நபிமார்கள்லாம் சொர்க்கவாசிகள், பதிர்வாசிகள் எல்லாம் சொர்க்கவாசிகள், பையத்த ரில்வானில் பங்கெடுத்தவர்கள் எல்லாம் சொர்க்கவாசிகள், இந்த மாதிரியாக பலரை சொர்க்கவாசி என்று சொல்வது போல தனித்தனி நபர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசி என்று அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான சஹாபி வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிலால் ரலியல்லாஹு அவர் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். ஒரு 4-5 பேர் இஸ்லாத்தில் இருக்கும் பொழுது அவர் ஒரு ஆளாக இருந்தவர். பெரிய கூட்டம் சேர்ந்த பிறகு இஸ்லாத்துக்கு வரல. என்ன சொல்ல போனால், ஒருவனுக்கு அடிமையாக இருக்கும் நேரத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதன் காரணமாக பலவித துன்பங்களுக்கு அவனுடைய எஜமானனால் உள்ளாக்கப்படுகிறார். அனைத்தையும் சகித்து கொண்டு அவர் அகத் அகத் என்று, இறைவன் இறைவன் ஒருவன் தான் என்று சொல்லி அத்தனையும் தாங்கி கொண்டவர் யாரு? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சில பேர் கூட சொல்லுவாங்க, நீங்கள் மறைச்சிக்கிறலாமே, எத்தனை பேர் மறைத்து கொண்டு முஸ்லீமாக இருக்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்கள் மறைத்து கொள்ளலாமே, எதுக்கு வெளிப்படையாக சொல்லி இந்த துன்பங்களை சந்திக்கிறேன்னு கேட்கும் பொழுது, என்னுடைய உள்ளம் சொல்வதும் நாவு சொல்வதும் வேறுபடுவதை நான் விரும்பலை என்று உறுதியாக சொல்லி அவ்வளவு துன்பங்களை சகித்து கொண்டவர் வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிறகு மதீனாவுக்கு வந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்தரங்க ஒரு செயலாளரை போல அவங்க செயல்பட்டாங்க. அவங்கள கேட்டு தான் யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே சந்திக்க முடியும். அது மாதிரி பள்ளிவாசலில் பாங்கு சொல்லுகிற பொறுப்பையும் அவர்களுக்கு விட்டிருந்தார்கள் என்பதை நம்ம அறிஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த பிலால் ரலியல்லாஹு அவர்களை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க சொர்க்கவாசி தான் என்று நற்சான்று சொல்லியிருக்கிறார்கள். எப்படி சொல்லியிருக்கிறார்கள்னு கேட்டால், ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, பிலாலே, நீ இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நீ செய்த ஒரு மிகச்சிறந்த நல்லறமாக நீ எதை கருதுகிறாய்? என்ன அப்படி ஒரு நல்ல காரியம் செய்கிறாய்? நீ செஞ்ச காரியத்திலேயே மிக மற்றவங்க செய்யாம நீ மாத்திரம் செய்திருக்கிற ஒரு நல்ல காரியம் எதுவாக இருக்கும் என்று கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்கன்னா அந்த காரணத்தை சொல்றாங்க. எதற்கு இதை கேட்கிறேன் என்று கேட்டால், சொர்க்கத்துல எனக்கு முன்னாடி நீ நடந்து செல்வதை போல நான் பார்த்தேன். உனது செருப்பு ஓசையை நான் செருப்பு சில பேர் நடக்கும் அந்த செருப்புடைய ஓசையை வச்சே இவர் தான் போறாருன்னு நம்ம கிரகிக்க முடியும். அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, எனக்கு முன்னாடி நீ போய்கிட்டு இருக்கிறிய, உன்னுடைய செருப்போசையை நான் கேட்டேனே சொர்க்கத்துல, அதனால நீ என்ன அமல் செய்கிறாய் என்று கேட்குறாங்க. அவர் என்ன செய்யறாருன்னா, நான் அப்படி பெருசாக ஒரு அமல் செய்யலை, எப்போதெல்லாம் ஒழு செய்கிறேனோ பகல்லையோ இரவுலையோ ஒழு செய்தேன் என்று சொன்னால் உடனே 2 ரக்கா தொழுகிறோம். ஒழு செஞ்சு சும்மா உட்காந்துருக்க மாட்டேன், ஒழுவுக்காக 2 ரக்கா உடனே நான் தொழுது விடுவேன். எப்போதெல்லாம் ஒழு செய்கிறேனோ அப்போதெல்லாம் 2 ரக்கா தொழுது, இதுதான் நான் செய்கிற ஒரு காரியமாக நான் கருதுறேன். எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க செய்யாம நான் செய்கிற ஒரு காரியம் என்று சொன்னால் இதைத்தான் நான் கருதுகிறேன் என்று அவர் சொல்கிறார். இது முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான Hadees. இதில் நம்ம அறிந்து கொள்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், பிலால் ரலியல்லாஹு அவர்களை வந்து நம்ம சொர்க்கவாசி நல்லடியார்னு சொல்லலாம். ஏன் சொல்லலாம்னு கேட்டால், சொர்க்கத்தில் அவரை வந்து ரசூல்லா பார்க்குறாங்க. ரசூல்லாவுக்கு முன்னாடி அவர் நடந்து செல்வதை போல பார்க்கிறார்கள். அப்போ சொர்க்கத்தில் அவர் நடந்து செல்வதை போல ரசூல்லா பார்த்தாங்கன்னா நல்லடியார் தானே, அவுலியா தானே, அவர் இறைநேசர் தான். அவரை பற்றி நம்ம என்ன செய்யலாம், இறைநேசர் என்று சொல்லலாம். ஆனால் அந்த இறைநேசனை கவனிக்கணும், நம்ம இறைநேசருக்கு வச்சுக்கிற கதையெல்லாம் அவருக்கு இல்லை. கஷ்டப்பட்டார், அடி வாங்கினாருங்கிற கதை தான் இருக்குதே தவிர என்ன செய்யலை. நம்ம இறைநேசர்னா மந்திரவாதியாக நினைக்கிறாங்கல்ல, இறைநேசர்னா மந்திரம் செய்யணும், மாயம் செய்யணும், அதிசயம் செய்யணும், அற்புதம் செய்யணும்னு நினச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கட்டுக்கதைகள் அடிப்படையில். அப்படியெல்லாம் இல்லை. இறைநேசர்கள் என்று அறியப்பட்டவர்களாக இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டாங்க, துன்பப்பட்டாங்க. அந்த மாதிரி என்ன செஞ்சாங்கன்னா கடைசி வரைக்கும் சிரமத்தோடு இருந்து சிரமத்தோட மரணித்தவர் தான் பிலால் ரலியல்லாஹு அவர்கள். இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு அவர் மதீனாவில் இருக்காமல் போயிட்டார். ஏன்னாட்டா ஆட்சியாளர்களை நான் சார்ந்திருக்க வேண்டி வரும், ரசூல்லாவுடைய இடத்துல நான் யாரையும் வைக்க தயாராக இல்லைன்னு மறுபடியும் வாங்க சொல்லலை. அவர் மதீனாவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற வரைக்கும் வாங்க சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் வேற பணிக்கு போயிடுறேன்னு போயிடுறாரு. அங்கே இருந்திருந்தாருன்னு சொன்னால் அபுபக்கருக்கு ஒரு செக்ரட்டரியாக இருந்திருப்பார், உமருக்கு செக்ரட்டரியாக இருந்திருக்கலாம், இன்னும் பெரிய பெரிய அந்தஸ்து பெற்றிருக்கலாம். அதெல்லாம் விரும்புகிற அப்படிப்பட்ட ஒரு பெரிய தியாகியாக அவர் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு நல்லடியார்களைத்தான் நம்ம நல்லடியார் என்று சொல்ல முடியும். இப்போ நாம் நினைக்கிற நல்லடியாருக்கெல்லாம் இப்படி ஏதாவது ஆதாரம் இருக்குதா? நான் ஒரு ஆண்டவர், மைதீன் ஆண்டவர்லாம் நான் இறை நேசர்கள்னு நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோமே, இவங்களெல்லாம் இறை நேசர் நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? யார் சொன்னா அப்படி? நம்மளா சொல்லிக்கிட்டோம். நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள் சொன்ன கதையை வைத்து சொல்கிறோமே தவிர வஹியின் அடிப்படையில் அறிவித்த செய்தி அது கிடையாது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உம்மு சுபருங்கிற பேரில் ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வலிப்பு நோய் அடிக்கடி வரும். இந்த காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காக்கா வலிப்பு நோய் அவங்களுக்கு வரும். வலிப்பு வந்தால் என்ன ஆகும்னா கீழே திரும்பி விழுந்து கை காலை வெட்டிக்கிடுவாங்க, அவங்க நாக்கை கடிச்சிக்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு துன்பமான ஒரு நோய் அது. அடிக்கடி இந்த அம்மாவுக்கு வந்து வலிப்பு நோய் வருது. அப்போ நபிகள் நாயகம் சல்லாசத்தில் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த வலிப்பு நோய் வந்து தாங்க முடியலை, நீங்கள் அல்லாட்ட எனக்கா துவா செஞ்சு இந்த வலிப்பு நோய் தீர்வதற்காக வேண்டி என்ன செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, அதை தீர்ப்பதற்கு நீங்கள் உதவுங்க என்று கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீ விரும்பினா நான் துவா செய்கிறேன், நீ விரும்பினாயானால் இந்த மாதிரி இறைவா வலிப்பு நோயை குணமாக்கு என்று நான் உனக்காக துவா செய்கிறேன். ஆனால் நீ பொறுத்து கொண்டால் அது உனக்கு நல்லது, சபுர் செய்து கொண்டாயானால் உனக்கு சொர்க்கம் இருக்கிறது. இந்த வலிப்பு நோயை தாங்கி கொண்டு அந்த சிரமத்தை தாங்கி கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தாய் என்று சொன்னால் உனக்கு சொர்க்கம் கேரண்டி, அதுக்கு நான் உறுதிமொழி தர்றேன். அதே நேரத்தில் நீ உன் உலகத்தில் எனக்கு குணமடையணும்னு நீ ஆசைப்பட்டாயானால் அதுக்கு நான் துவா செய்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க. அப்போ இன் சேத்தி சபர்த்தி, நீ இப்போ விரும்பினால் பொறுமையாக இருந்தோல் வழக்கில் ஜன்னா, உனக்கு சொர்க்கம் இருக்கிறது. ஒயின் சேத்தி தாவத்துல்லாஹ யுஆஃபிகி, நீ விரும்பினால் உனக்காக வந்து குணம் அளிக்க சொல்லி அல்லாஹ்விடத்தில் நான் துவா செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, சொர்க்கம் இருக்கின்றவனா சொர்க்கம் கண்டிப்பாக கிடைக்கும்னா இது பிரச்சனை இல்லை, இந்த நோய் எனக்கு இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஆனால் அந்த வலிப்பு நோயின் போது என்னுடைய ஆடைகள் விலகி விடுகிறது. அப்படி விலகாமல் இருக்கிற நீ துவா செய்யுங்க. வலிப்பு நோய் வந்துட்டு போகுது, வலிப்பு நோய் என்போது கண்ட இடத்துல கீழே விழுந்துருவோம். விழும்போது ஆடைகள் விலகிவிடும். என்னுடைய ஆடைகள் விலகி விடுவதை வந்து நான் சங்கடமாக கருதுறேன், அதுக்கு மாத்திரம் நீங்கள் துவா செய்யுங்கன்னு கேட்குறாங்க. அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து துவா செய்கிறாங்க. அப்போ இந்த அம்மாவுடைய பேர் வந்து உம்மு சுபர், அவங்களுடைய பேர் வந்து உம்மு சுபருங்கிறது. இவங்க வந்து கன்ஃபார்மாக சொர்க்கவாசின்னு தெரியுதா இல்லையா? ஒரு நோயை அல்லாஹ் கொடுத்துருக்குறான், நோய்க்காக துவா செய்ய கூட நடத்த செய்யக்கூடாது. நமக்கு நோய் வந்தால் கூட அல்லாட்ட துவா செய்யணும்னு நீக்க சொல்லி கேட்கணும். இது அந்த மாதிரி விஷயம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பாக துவா செஞ்சு குணமாக்குற ஒரு கேரண்டி கொடுக்குறாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு விஷயம். நம்ம நம்ம துன்பங்கள் வரும், அல்லாட்ட துவா செஞ்சோமே ஆனால் அது வந்து சொர்க்கத்துக்கு போவதற்கு தடையான காரியம் இல்லை. கேட்கத்தான் அவன் அல்லாவிடத்தில் நம்முடைய அடிமைத்தனத்தை சொல்லக்கூடியது. ரசூல் வாழ்கிற காலத்தில் குணமாக்குறேன்னு சொன்னால் அல்லா வகையில் சொல்கிறான்னு அர்த்தம். உனக்கு கன்ஃபார்மாக குணமாகும், உனக்கு வந்து இல்லை சகிச்சுக்கிட்டா உனக்கு சொர்க்கம்னு சொல்லி இந்த வகையில் வந்த ஒரு செய்தி அடிப்படையில் சொன்னது தானே தவிர, நோய் வந்தால் அதை சகிச்சுக்கிட்டே இருக்கணும், அல்லாட்ட நிவாரணம் கேட்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிற கூடாது. ஏன்னு கேட்டால் எத்தனை பேர் நோய் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அவங்களுக்காக துவா செஞ்சிருக்கிறாங்க, துவாசியை சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அல்லாவிடத்தில் கேளுங்க. ஒரு நோயாளியை சந்திக்க சென்றால் அது ஹிபில் பாச ரப்பன் நாஸ், இறைவா இந்த நோயை நீ குணமாக்குவாயாக, அல்லாஹும் அஷ்பி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்கு, இறைவா நீ தான் குணமளிக்கிறவன், உன்னை தவிர எந்த ஒரு குணமளிக்கப்படும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்யுமாறு நம்ம கற்று தந்திருக்கிறாங்க. அப்போ நோயாளிகளுக்காக வேண்டி நாம துவா செய்வதும் நோயாளிகள் அவங்களுக்காக துவா செய்வதும் என்பது சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தடை இல்லை. துவா செஞ்சு குணமாக ஆன பிறகும் நம்ம என்ன செய்யலாம், சொர்க்கத்துக்கு போகலாம். இவங்க இது என்னன்னு கேட்டால், ரசூல் வாழ்ந்த காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உனக்கு குணமாக விரும்புதா, அந்த அம்மா சொர்க்கத்துக்கு போக விரும்புதான்ற ஒரு ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்ட அடிப்படையில் தான் அதை சகிச்சுக்கிறேங்கிறாங்க. சும்மா துவா செய்கிறது அவங்களா செஞ்சுக்கிட்டு துவா செய்வதாக இருந்தால் அதுக்கு தடை இல்லை. அதனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நம்ம நோய் வந்தால் சகிச்சுக்கிட்டே இருக்கணும், அல்லாட துவா செய்யக்கூடாது அப்படின்னு யாரும் என்ன செய்யக்கூடாது, இந்த சம்பவத்தை வச்சு புரிஞ்சுக்கிற கூடாது. ஏன் புரிஞ்சுக்கிற கூடாதுன்னு கேட்டால், நோய்க்காக துவா செஞ்ச சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நோய் வந்திருக்கும் போது நிறைய துவாக்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் போய் தலையில தடை விட்டு துவா நோயாளிகளை சந்திக்க போகும்போது துவா செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு நோயாளிக்கும் இந்த சொல்லலை, ஒவ்வொரு நோயாளிக்கும் இந்த மாதிரி நீ சகிச்சுக்க உனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லலை. பல்லாயிரக்கணக்கான நோயாளிகளை சந்திக்கும் போது அவங்களுக்கெல்லாம் துவா தான் செஞ்சாங்களே தவிர இந்த அவங்க வாழ்க்கையில் இந்த ஒரு அம்மாவுக்கு மட்டும் தான் சொல்கிறாங்க. அப்போ இதனை வகி அடிப்படையில் இந்த அம்மாவுக்கு சொர்க்கம் கிடைக்கும் சபுர் செஞ்சாங்கன்னா, இல்லைன்னா என்ன செய்யணும், ஆரோக்கியம் கிடைக்கும், என்ன வேணும்னு கேளுங்கன்னு ஒரு சாய்ஸ் கொடுக்குறான். இது அல்லாஹோட வந்து ரசூல் இருக்கும்போது அந்த சாய்ஸ் கொடுப்பான். உங்களுக்கு எனக்கெல்லாம் அந்த சாய்ஸ் கிடையாது. இறை தூதர்கள் இருக்கும்போது அப்படி ஒரு சாய்ஸ் கொடுக்கும் பொழுது அவங்க அதை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள் என்று இதை புரிஞ்சுக்கிறணும். அப்போ இந்த அம்மாவை பற்றி, உம்மு சுஃபருங்கிற அம்மாவை பற்றி நம்ம சொர்க்கவாசி நல்லடியார் என்று சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அந்த கேரண்டி ரசூல்லா கொடுத்துட்டாங்க, அதுக்காக வேண்டி அந்த அம்மா சகிச்சு கொண்டார்கள். அது கூட இப்னு அப்பாஸ் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒருத்தர் சொல்லுவாங்க, இந்த உலகத்திலே நீ சொர்க்கத்துக்கு போகிற ஒரு பெண்ணை நீ பார்க்க விரும்புறியான்னு கேட்பாங்க. ஆமான்னு சொல்லுவார் ஒருத்தர். அதோ அந்த காபாவுடைய சவத்துல இருந்தா சாஞ்சிக்கிட்டு இருக்கு பாரு, கருப்பா ஒரு பொம்பளை, உயரமான பொம்பளை இருக்காங்கல்ல, அவங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த உம்மு சுபர் அந்த அம்மாவை காட்டி சொல்லிட்டு தான் அந்த சம்பவத்தை சொல்லுவார். ஏன் அவங்கள சொர்க்கவாசின்னு சொல்றேன்னு கேட்டால், அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை சகித்து கொண்டிருந்தார்கள் என்று பிற்காலத்தில் உள்ளவர்கள் கூட அதை சொல்லி காட்டும் அளவுக்கு உள்ள ஒரு சம்பவம். இது புகாரில் 5652வது Hadees இல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி சொர்க்கவாசின்னு எதுக்குன்னு இப்படி சொல்லப்பட்டிருக்கணும். யாரையாவது நீங்கள் சொர்க்கவாசி அவுளியான்னு சொல்வதாக இருந்தால் இப்படி வஹீல குரான்லையோ Hadees லையோ என்ன செய்யணும், சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அப்பதான் அந்த சொர்க்கவாசி நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து ஹாரிசா பின் நோமாண்டு ஒரு சஹாபி இருந்தார். அவர் வந்து ரொம்ப தாய் மேலே ரொம்ப பாசம் உள்ளவர். அந்த தாயும் பிள்ளை மேலே ரொம்ப பாசமாக இருக்கக்கூடியவங்க. அந்த ஹாரிசா பின் நோமான் என்பவர் வந்து பத்ர் போர்க்களத்தில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொலைவிலிருந்து வந்த ஒரு ஈட்டியால் தாக்கப்பட்டு இறந்துடுறார். ஒரு போரில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தன் ஈட்டியை வச்சு எரிகிறான். போர்ல எரியத்தானே செய்வாங்க, ஈட்டியை வச்சு எரிகிறான். அந்த ஈட்டி அவர் மேலே பட்டு அவர் இறந்து ஷஹீத் ஆகிடுறார். ஷஹீதான உடனே அந்த அம்மா வந்து ரசூலாட்ட வர்றாங்க. போர்லாம் முடிஞ்ச பிறகு, இது பத்ர் போரில் நடக்கிறது. பத்ர் போர்லாம் முடிஞ்சு எல்லாம் ஊருக்கு திரும்பி வீடுகளுக்கு வந்த பிறகு இந்த ஹாரிசா பின் நோமானுடைய தாயார் வந்து ரசூலாட்ட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, நான் என் மகன் மீது எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும், என் மகன் என் மீது எவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து என் மகன் வந்து இப்போ வந்து பத்ர் போரில் வந்து கொல்லப்பட்டுட்டார், இப்போ அவருடைய நிலைமை என்ன கேட்குறாங்க. அவர் சொர்க்கத்தில் தான் இருப்பார் என்று சொல்வீர்களே ஆனால் நான் வந்து அழுகாமல் என்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறேன். தாய்க்கு பிள்ளையுடைய இறப்புனால ஒரு அழுகை வரும்ல, அந்த அழுகையை நான் வந்து சகித்து கொள்கிறேன். எப்போ சகித்து கொள்வேன்? அவர் சொர்க்கத்தில் இருக்கிறார் நீங்கள் சொல்வீர்களே ஆனால் நான் சகித்து கொள்கிறேன். நீங்கள் வேற மாதிரி சொன்னீங்கன்னா என்னை கட்டுப்படுத்த முடியாது, அழுதுருவேங்கிறாங்க. நீங்கள் வேற மாதிரி சொன்னீர்களே ஆனால் என்னை கட்டுப்படுத்த முடியாது, சொர்க்கத்தில் இருக்காருன்னு சொன்னால் நான் வந்து சபுர் செஞ்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒ இன்னஹு ஃபில் ஃபிர்தௌஸில் அலா, மிக உயர்ந்த ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தில் உன்னுடைய மகன் ஹாரிசாங்கிறவர் இருக்கிறாரு. சொர்க்கத்திலே ஃபிர்தௌஸுங்கிறது உயர்ந்த சொர்க்கம், அதிலேயே உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் உன் மகன் வந்து இருக்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு சொல்லுவாங்க. இது புகாரில் 6567வது ஹதீஸ்லையும் 3982வது ஹதீஸ்லையும் இந்த ஒரு ஹதீஸில் வருகிறது. அதே மாதிரி இந்த விஷயத்தை பற்றி ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்கிறாங்க, நான் வந்து தூங்கி கொண்டிருந்தேன். தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கனவுல, ரசூல்லாவுடைய கனவுல வகி, நபிமார்கள் கனவுல கண்டாங்கன்னா நம்ம கனவு மாதிரி கிடையாது. கனவுல ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறான்னு சொன்னால் இறை சட்டங்கள், கட்டளை, தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கனவுல வரும். கனவுல அந்த சட்டத்திட்டங்கள்லாம் வரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து மகனை வந்து அறுக்க போனாருக்கோம்ல, மகனை அறுத்து பலியிடணும் கட்டளைலாம் வரல, அவர் கனவு தான் கண்டார். இன்னியாரா ஃபில் மனாமி அன்னி அது பகுக ஃபந்து மாதா தரா, மகனே உன்னை அறுப்பது கூட நான் கனவுல கண்டேன், நீ என்ன சொல்கிறாய்ன்னு கேட்குறாரு. கனவு தானே கண்டேன்னு மகன் சொல்லலை. ஏன்? வாப்பா வந்து நபியா இருக்கான், நபியுடைய கனவுல வந்தால் அல்லாஹ் தான் கட்டளையிறான்னு அர்த்தம். உங்கள் கனவு என் கனவுல வந்தால் சைத்தான் வந்து என்ன செய்வான், இந்த மாதிரி தப்பான கருத்துக்களை சொல்லுவான். அப்போ ரசூல் இப்ராஹிம் நபிக்கு அந்த கனவுல வந்ததை பற்றி என்ன செய்கிறாங்கன்னா அல்லாஹ்வுடைய கட்டளைன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் அதை வந்து செய்வதற்கு முன் வர்றாங்க. மகனும் ஒத்துக்கொள்றாரு. அவர் அறுக்க போகும்பொழுது அல்லாஹ் வந்து காப்பாற்றிட்டு என்ன செய்யறான்னு கேட்டால், யா இப்ராஹிம் கசத்தக்த ருயா, இப்ராஹிமே நீ வந்து கனவை மெய்ப்படுத்தி விட்டாய். இன்னா கதாலிக நஜிசில் முஹ்சினீன், நல்லது செய்பவர்களுக்கு இப்படித்தான் நம்ம கூலி வழங்குவோம் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், அது என்னுடைய கட்டளை தான் உறுதிப்படுத்துறான். நீ அறுக்க போனது வந்து ஏன் கட்டளை, இப்படிதான் நீ போனாய். ஆனால் கட்டளை வந்து கனவுல தான் வந்துச்சு. கனவின் மூலமாக அது காட்டப்பட்டுச்சே தவிர நேரடியாக வஹி மூலமாக என்ன செய்யலை, வரல. அப்போ இந்த மாதிரி தான் நபிமார்களுக்கு கனவுகள் வரும் என்று சொன்னால் அது வந்து வஹியில் வழங்கிக் கொள்ளணும். அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது சொர்க்கத்தில் வந்து ஒரு ஆள் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிற ஒரு ஓதுற மாதிரி சத்தத்தை நான் கேட்குறேன். சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி கனவு இருக்குது. அந்த சொர்க்கத்துக்குள்ளே என்னன்னு பார்த்தா ஒரு ஆள் குர்ஆன் ஓதுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குறது. அப்போ நான் கேட்டேன், இது யார் ஓதிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. நான் கேட்டேன். அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, ஹாதா ஹாரிசா பின் நோமான். அவர் ஹாரிசா பின் நோமான், இந்த அம்மா கேட்டாங்களே, அவர் மகனை பற்றி கேட்டாங்கல்ல ஹாரிசா, அவரை தான் சொல்கிறாங்க. ஹாரிசா பின் நோமான் தான் ஓதி கொண்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காட்டப்பட்டுச்சு. இந்த கனவை சொல்லிட்டு சொல்கிறாங்க, கதாக்கல்பிர் கதாக்கல்பிர், நன்மைண்டா இப்படி இருக்கணும், ஒரு நல்லவனாக இருந்தால் இப்படி நல்லவனாக இருக்கணும்னு ரசூலுல்லாஹ் செய்கிறாங்க, பாராட்டுறாங்க. ஏன்னு கேட்டால், காண அபர்ரன் நாசிபி உம்மிஹி, இவர் தன் தாய்க்கு வந்து ரொம்ப நன்மை செய்யக்கூடியவராக இருந்தார், தாயாருக்கு ரொம்ப நன்மை செய்கிறவராக இருந்ததுனாலையும் சகிதாவராக இருக்கிறதுனாலையும் இவருக்கு இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு அந்தஸ்து கிடைக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது வந்து அகமதுங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆத்தன்டிக்கான Hadees. அப்போ இந்த ஹாரிசா பின் நோமான் என்பவரை வந்து சொர்க்கவாசி நம்ம சொல்லலாம், நல்லடியார்னு சொல்லலாம். ஏன் சொல்லலாம்? அப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒன்றை சேர்த்து வச்சுக்கிட்டு இவர் வந்து உலகத்தில் வந்து சொகுசாக வாழலை, மந்திரவாதியாக இருக்கலை, கராமத்து செஞ்சுக்கிட்டுலாம் இருக்கலை, கொள்ளதான் பட்டார். அப்போ துன்பங்கள் அனுபவிப்பவர்களாக தான் நல்லடியார்களாக காட்டப்படுறாங்களே தவிர அவங்க அடுத்தவருடைய துன்பத்தை களைந்தவர்களாகவோ உங்கள் மந்திரம் செய்து பலரை குணப்படுத்தியவர்களாகவோ நல்லடியார்களை நமக்கு சொல்லித்தரப்படவே இல்லை. ஆனால் நம்ம அப்படி அளவுகோல் நல்லடியார்னா என்ன செய்யணும்னு கேட்டால் ஒரு அற்புதங்கள் அதிசயங்களை நிகழ்த்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது அளவுகோல் கிடையாது. அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவம் ரசூல்லா சொல்கிறாங்க, சொர்க்கவாசிகளில் வந்து நம்ம ரசூல்லாவுடைய உம்மத்து ஜாஸ்தியாக இருப்பாங்க. சொர்க்கவாசிகளில் எல்லா சமுதாயமும் இருக்குல்ல, அவங்கள விட நம்ம தான் ஜாஸ்தியாக இருப்போம். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல லட்சம் வருஷம் ஓடி போயிருக்கோம். அப்படி இருந்தால் கூட அதில் உள்ள முஸ்லீம்கள்லாம் எண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ரசூல்லாவோட உம்மத்தில் உள்ள முஸ்லீம்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் மக்கள் தொகை தாறுமாறாக பெருகிக்கிட்டு இருக்கிறது. இந்த 14 நூற்றாண்டை வந்த முஸ்லீம்களுடைய மக்களுடைய தொகை அளவுக்கு உலகம் தோன்றிய காலத்தில் வந்திருக்காரு. அப்போனா சும்மா சின்ன சின்ன நம்பரில் தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதிகமான மக்கள் இருக்கும்போது அதில் அதிகமான முஸ்லீம்களும் இருப்பார்கள். அதனால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சொர்க்கத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம முகமதுடைய உம்மத்தான் ஜாஸ்தியாக இருப்பார்கள் அப்படின்னு எடுத்து காட்டப்பட்டுச்சு அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹாதிஹி உம்மத்துக்கு ஒரு பெரிய கூட்டத்தை எல்லாம் காட்டுறான், இதான் உன்னுடைய உம்மத், ரசூலுல்லாவுக்கு எடுத்து காட்டுறான், இதான் உன்னுடைய சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு, எதுகுருள் ஜன்னத்தை மின் ஹாவுலாய், இந்த கூட்டத்திலிருந்து ஒரு சபூன அல்ஃபன் 70,000 பேர் பிகைரி ஹிசாப், எந்த கேள்வி இல்லாமல் சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள். பெரிய கூட்டத்தை சொர்க்கவாசிகளாக காட்டப்படுது. அதை காட்டிட்டு அல்லாஹ் சொல்றான், இதான் உன்னுடைய உம்மத்தினர். இந்த பெரும் கூட்டத்தில் ஒரு 70,000 பேர் கேள்வி கணக்கு கிடையாது. மற்றவங்களும் சொர்க்கத்துக்கு போவாங்க, கொஸ்டின் பண்ணி விசாரணை பண்ணி அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு ஏதோ ஒரு வகையில் அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் ஒரு 70,000 பேருக்கு வந்து எந்த ஒரு கேள்வி இல்லாமையே அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் என்ன செய்கிறாங்க, நம்மளா இருப்போமோ அவராக இருப்போமோ, நம்ம பாரம்பரியமாக முஸ்லீம்களாக இருக்கிறாங்களா அவங்களுக்கு கிடைக்குமா, அல்ல புதுசாக நம்ம இஸ்லாத்துக்கு வந்திருக்கோமா நமக்கு கிடைக்குமா, இந்த 70,000 பேர் யாராக இருக்கும்னு சர்ச்சை அவங்களுக்குள்ள ஓடுது. இது ரசூல்லா கேள்விப்பட்டோன்னு சொல்கிறாங்க. அந்த 70,000 பேர் யார் என்று கேட்டார். 70,000 பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க, கேள்வி கணக்கே இருக்காது. ஒட்டுமொத்த உம்மத்திலேயே 70,000 பேர் தான். 14 இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட எத்தனை கோடி, 200 கோடிக்கு மேலே இருக்கிறோம். இப்போ ரசூல்லா காலத்துல எடுத்த முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை எத்தனை கோடி ஆயிரும். அதில் வந்து கேள்வி இல்லாமல் சொர்க்கத்துக்கு போகிற ஆளுக்குன்னு எவ்வளோ பேர் தான், 70,000 பேர் தான் போவாங்க. அப்போ 70,000 பேர் யாருன்னு கேட்கும் பொழுது ரசூல்லா சொல்கிறாங்க, ஹுமுல்லதீன லா யஸ்தர்கூன், அவங்க வந்து இந்த மந்திரிச்சு பார்க்க மாட்டார்கள். அல்லாவும் ரசூலும் ஓதுவதற்கு கற்றுத்தந்ததை ஓதுவாங்க, அதுக்கு மார்க்கத்தை தப்பு கிடையாது. ரசூல்லாவே அப்படி ஓதி இருக்கிறாங்க போது அவங்களும் சொர்க்கத்துக்கு போகக்கூடியவங்க தானே. தூங்கும்போது ஓத வேண்டியது, துன்பத்துக்கு ஓத வேண்டியது அதல்ல. நம்மளா சில சிறுக்கு இல்லாததை ஓதி பார்க்கலாம்னு அனுமதி இருக்கிறது. ஆனால் அதையும் தவிர்த்திடணும். யார் வந்து 70,000 இருக்க விரும்புகிறார்களோ அவங்க வந்து மந்திரிக்க மாட்டார்கள். ஒலா எத்த தையரும், சகுனம் பார்க்க மாட்டார்கள். சகுனம் பார்த்ததுல சகுனம்டா என்ன, உலகத்தில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியை வைத்து எதிர்காலத்தோட முடிச்சு போடுறதுக்கு பேர் தான் சகுனம். போய்கிட்டு இருக்கிற ஒரு கழுதை குறுக்க வந்துருச்சு, கழுதை குறுக்க வந்தால் இப்படி தான் ஏற்படும், காக்கா குறுக்க வந்தால் இப்படி ஏற்படும், பூனை குறுக்க போனால் அப்படி வரும், ஒரு விதவையை பார்த்தால் இப்படி வரும், இப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறது, ஒவ்வொன்றுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒன்று சம்மந்தப்படுத்துறது, அதுக்கு பேர் சகுனம்ங்கிறது. இந்த சகுனம் பார்க்காமல் இருப்பார்களே ஆனால் அவங்க தான் அது மாதிரி போவாங்க. அதே மாதிரி வலா எக்தவும், இந்த மருத்துவத்துக்காக என்ன செய்வாங்கன்னா சில மருத்துவத்துக்கு சூடு போடுவாங்க, அது ஒரு வைத்திய முறை, அது நல்லது இல்லை. ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா அந்த வைத்தியத்தை தவிர்க்க சொல்கிறாங்க. ஆனால் வைத்தியம்னு இருந்த வரைக்கும் அனுமதிச்சாங்க, போட்டால் போட்டுக்கிறங்கன்ட்டாங்க. சில நோய்களுக்கு என்ன செய்வாங்கன்னா பழுக்க வச்சு அந்த சூடு வச்சாங்கன்னா அந்த இடத்துல என்ன செஞ்சிடறேன், இந்த விஷ கடிக்கலாம், அந்த மாதிரி வைத்தியம் செஞ்சாங்க. அந்த வைத்தியத்தை ரசூல்லாவுக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் தடுக்காமல் இருந்தாங்க. அதை சொல்கிறாங்க, யார் இந்த சூடிட்டு கொள்ளாமல் இருக்கிறார்களோ, நோய் வரும்பொழுது இந்த சூடு போடுற வைத்தியம் யார் பண்ணாமல் இருக்கிறாங்களோ, சகுனம் பார்க்காம இருக்கிறாங்களோ, மந்திரிக்காமல் இருக்கிறாங்களோ, அவங்க தான் வந்து வலா ரப்பியும் எத்தவக்கலும், இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவங்க தான் அந்த 70,000 பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சபையில் வந்து உக்காஷான்னு ஒருத்தர் இருப்பார்.
சபையில் சொல்லும் பொழுது உக்காஷான்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பார்க்குறாரு, அவர்கிட்ட இந்த தன்மை இருக்குது, அவருக்கே தெரியுது, நம்ம அந்த மாதிரி செய்யலாம் செய்யறது இல்லையே, நம்ம மந்திரிக்கிறது கிடையாது, நம்ம சகுனம் பார்க்க மாட்டோம், நம்ம ரசூல்லா சொன்ன இந்த 4 காரியத்தையும் நம்ம செய்யாமல் தானே இருக்கிறோம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு, அப்போ அதில் நான் இருப்பேனான்னு கேட்குறாரு. ரசூல்லா 70,000 பேர் இந்த மாதிரி போவாங்கன்னு சொன்ன உடனே அந்த சபையில் இருந்த உக்காஷாங்கிறவர் கேட்குறாரு, அந்த 70,000 பேர் சொல்கிறீங்களே அதில் நான் ஒருத்தனா இருப்பேனான்னு கேட்குறாரு. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நீ ஒரு ஆள் தாங்கிறாங்க. ஏன்னா அவர் ரசூல்லா அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அவர் இந்த மாதிரியான விஷயம்லாம் செய்ய மாட்டார்னு இருக்குது, அவரும் தன்னை பற்றி இப்படி அறிஞ்சு வச்சிருக்கிறாரு. அப்போ நான் இருப்பேனான்னு கேட்டவுடனே ஆமாம் நீனு இருப்ப அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு ஆள் எந்திரிச்சு அப்போ நானும் இருப்பேனான்னு கேட்குறாரு. அது உக்காசா முந்திக்கிட்டாரு போ அப்படின்னு, அவ்வளோதான். அடுத்த ஆளுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன்ட்டாங்க, ஒரு ஆளுக்கு தான் வணங்குதா. அவர் கேட்டார் சொல்லியாச்சு. அப்புறம் நான் இருப்பேனா நான் இருப்பேனா நாலு ஆள் கேட்காதீங்கன்ட்டாங்க. அது நமக்கு தேவை. நமக்கு தேவை என்னன்னு கேட்டால், இந்த உக்காஷாங்கிற ஒரு நபர், இவர் சொர்க்கவாசி, கேள்வி கணக்கு இல்லாத சொர்க்கவாசினி, கேள்வி கணக்கு இல்லாத சொர்க்கவாசி, எந்த கொஸ்டின் இல்லாமல் என்ன செய்வார், அவருக்கு எந்த வரலாறும் பெருசாக கிடையாது, இவ்வளவுதான் கிடைக்குது. ஆனால் அவர் சொர்க்கவாசி. பெரிய தியாகம் பண்ணி அப்படியான வரலாறுகள் இருக்குங்களா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தை வந்து ஒரு தன்மையை சொல்லி அதற்காக சொர்க்கம் போவாருங்கிறாங்க. ஆனால் எந்த கேள்வி கணக்குமே அவர் இருக்காதுங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால இவரை நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டால் சொர்க்கவாசின்னு சொல்லலாம். இது புகாரில் 5705வது Hadees இல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து அம்ரு இப்னுல் ஜமூஹுன்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு சஹாபி. அவர் என்னன்னு கேட்டால் ஒரு கால் ஊனமாக உள்ளவர், ஒரு கால் நொண்டிங்கிறோம்ல, நொண்டி, கால் நொண்டியாக உள்ள ஒரு ஆள். அவர் என்ன செய்கிறாருன்னா, எல்லாரும் போர்க்களத்தில் போய் போராடுறாங்க, போர் செய்கிறாங்க, நம்ம ஒரு நொண்டி காலை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறோம். அப்போ நம்ம இந்த நொண்டி காலோட போய் ஷஹீதாயிட்டோம்னு சொன்னால் நம்ம நொண்டி காலோட தான் சொர்க்கத்துக்கு போவோமா இப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் வருது. ரசூல்லாட்ட கேட்குறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து இந்த போர்க்களத்தில் இறங்க போகிறேன், நொண்டியாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு இறங்க போகிறேன், நான் கொல்லப்பட்டு விட்டால் நல்ல காலோட நான் சொர்க்கத்துக்கு போனான்னு கேட்குறாரு. அப்போ இங்கே வந்து இந்த கால் நொண்டியாக இருந்தால் கூட சொர்க்கத்துக்கு போகும்போதாவது என்னவா இருக்கனே, அந்த நொண்டி கால் இல்லாமல் நல்ல காலோட நான் சொர்க்கத்துக்கு போவேனா என்று அவர் கேட்குறாரு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்க, ஆமாங்கிறாங்க. ஆமாண்டவுடனே களத்தில் இறங்கி போரிடுறாரு. நொண்டியாக இருக்கனால தீவிரமாக போரிட முடியலை, சீக்கிரம் தாக்கிடுவாங்க, வீரமான ஆட்களை தாக்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. நொண்டியாக இருக்கும்போது என்ன செய்யலாம், எதிரிகள் சீக்கிரமாக தாக்கிடுவாங்க, தாக்கி குற்றுயிரும் கொலையுருமா இருக்கிறார். அப்போ ரசூல்லா அவரை பார்த்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நீ வந்து சொர்க்கத்தில் வந்து நல்ல காலோடு நடந்து செல்வதை போல இப்போ நான் பார்க்குறேங்கிறாங்க. அவர் ஒன்றும் சாவலத்து கொஞ்சம் நேரத்துக்கு செத்துருவார். அந்த நிலையில் இருக்கும்போது அவரை பார்த்து சொல்கிறாங்க, நீ கால் வந்து சரியானவனாக, ஊனம்லாம் நீங்கியவனாக நீ சொர்க்கத்தில் நடந்து போவதை போல நான் இப்போ பார்க்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கங்கிற ஒரு Hadees வருகிறது. இது அகமதுல வருது, சரியான Hadees. இவர் பேர் வந்து அம்ர் இப்னு ஜமூஹ் என்று. இந்த பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், ஆனால் இவர் நல்லடியார்னு சொல்லலாம். இந்த பேரெல்லாம் வந்து முதல் தடவை கேள்விப்பட்டவங்க கூட இருப்பீங்க, இப்படி பேரை கேள்விப்படாதவங்களும் இருப்பீங்க. ஆனாலும் இவர் சொர்க்கவாசி ஏன்னு கேட்டால் சொர்க்கத்தில் இருப்பாருங்கிற மட்டும் இல்லை, அந்த கால் ஊனமற்றவராக சொர்க்கத்தில் இருப்பாருங்கிற அளவுக்கு அந்த வர்ணனோட வருகிறது. அப்போ ஒருத்தர் நல்லடியார் என்று சொல்வதாக இருந்தால் இப்படியான ஆட்களை தான் சொல்லணும். அதே நேரத்தில் நல்லடியார் என்கிற பெயரில் நம்ம யாரையெல்லாம் நினைக்கிறோமோ அந்த நல்லடியார்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவும் கட்டுக்கதைகள், புராண இதிகாசங்களோட போட்டி போட்டுக்கொண்டு நினைச்சிருக்கிறாங்க. எழுதி வைத்த நல்லடியார் என்கிறார்கள். இந்த நல்லடியார் என்கிற பேரில் என்னென்ன மாதிரி கதைகள் எல்லாம் அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள், அந்த கதைகளே வந்து அவங்க நல்லடியாராக இருக்க மாட்டாங்கன்னு காட்டுது. அந்த மாதிரியான நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.